திருவள்ளூர் அருகே பாஜக சார்பில் கார்கில் போர் வெற்றி பெற்ற நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மறைந்த பாரத பிரதமர் வாஜ்பாய் தலைமையிலான பாஜக அரசு இருந்தபோது பாகிஸ்தானுடன் நடந்த கார்கில் போரில் இந்தியா மகத்தான வெற்றி பெற்றது. இதன் வெற்றி தினம் ஆண்டுதோறும் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வருகின்றது. கார்கில் போரில் உயிர் தியாகம் செய்த ராணுவ வீரர்களை நினைவு கூறும் வகையிலும் உயிரோடு இருக்கும் கார்கில் போர் வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் இருபத்தி ஐந்தாவது ஆண்டாக கார்கில் வெற்றி தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்படுகின்றது. அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் பாஜக இளைஞரணி செயலாளர் திருமதி ராஜினி ஏற்பாட்டில் நடைபெற்ற கார்கில் போர் வெற்றி தின விழாவில் மாவட்ட தலைவர் செந்தில்குமார் கலந்து கொண்டு அங்குள்ள அண்ணல் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனை அடுத்து இந்திய ராணுவ வீரர்களை போற்றும் வகையிலும் தேச ஒற்றுமையை வலியுறுத்தியும் மாவட்ட தலைவர் செந்தில்குமார் தலைமையில் வீர முழக்க கோஷங்களை பாஜகவினர் எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்பும் அன்னதானமும் வழங்கி தங்களது மகிழ்ச்சியினை பகிர்ந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பாஜக ஆலய மேம்பாட்டு ஆன்மீக பிரிவு மாநில தலைவர் குமார், அன்பாலய சிவகுமார் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
சிவகுமார் அவர்களே, இந்த பகுதியின் மூத்த நிர்வாகி மரியாதைக்குரிய கிருஷ்ணா, இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு உதவியாக இருந்த சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் பெரு வணங்குவோம், வணங்குவோம்,
வணங்குவோம், வணங்குவோம்.
உயிரையும் துச்சமென
உயிரையும் துச்சமென
தேசத்தை காக்கின்ற
தேசத்தை காக்கின்ற
ராணுவ வீரர்களை
ராணுவ வீரர்களை
வணங்குவோம், வணங்குவோம்.
வணங்குவோம், வணங்குவோம்.
மாவட்ட தலைவர் உள்ள வர சொல்லு. முன்னாடி முன்னாடி வேணாம்.